சுவையின் தாயகம் ஸ்ரீ மதுரம் கேட்டரிங், திவ்யமான இனிப்புகளின் சொர்க்கம் விட்டல் ஸ்வீட் மற்றும் ஸ்நாக்ஸ் சார்பில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு vittal sweets potto potti என்ற தலைப்பில் krishnan radha வேடம் அணிந்த குழந்தைகள் 100 பேருக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும் விழா சிறப்பாக நடைபெற்றது. சிவாலயா நாட்டிய மாணவிகளின் பரதநாட்டியத்துடன் விழா துவங்கியது. சிறப்பு பரிசுகளுடன் முதல் 3 இடங்களை பிடித்த குழந்தைகள் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கி ஸ்ரீ மதுரம் மற்றும் vittal sweets நிர்வாக இயக்குநர்கள் திரு மணிகண்டன், திரு ஹரி ஆகியோர் பாராட்டினார்கள். சிறப்பு விருந்தினராக nellai கனெக்ட் எடிட்டர் திரு அகிலாண்டம் கலந்து கொண்டார். கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு இரவு விருந்து தயார் செய்யப்பட்டிருந்தது. கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகையின் மகத்துவத்தை மக்களுக்கு கொண்டு செல்லும் கருவியாகவும் சமூக பொறுப்பு கொண்ட சுவையும் தரமும் தாரகமாய் கொண்ட நிறுவனம் எனவும் vittal sweets மற்றும் ஸ்ரீ மதுரம் கேட்டரிங்கை அனைவரும் பாராட்டினார்கள்.
அப்படி கிருஷ்ணனோட பிரசாதத்தை, அவள் கொண்டு வந்த பிரசாதத்தை வந்து krishnan சாப்பிடும்போது வீடெல்லாம் ஐஸ்வர்யம் நிறையும் அப்படின்றது அதுல இருந்து நம்ம தாங்கிய ஒரு சம்பிரதாயப்படி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வருது. எங்களுடைய கிருஷ்ண ஜெயந்தி ஸ்ரீ விட்டல் ஸ்வீட்டோட கிருஷ்ண ஜெயந்தி பாக்ஸ்ல இந்த வாட்டி நாங்களும் அதை வச்சிருந்தோம்.
அடிக்கடி உன்னை பிடிக்க.
இங்கு வந்திருக்கும் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் mathuram உடைய டைரக்டர்ஸ் அவர்களையும் மனதார வாழ்த்துகிறேன், நன்றி கூறுகிறேன்.
மாலை வணக்கம். இந்த ஒரு தெய்வீக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி கலந்த வணக்கங்கள்.
விட்டல் மதுரம்லேருந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக காம்படிஷன் நடத்துனாங்க. அதை உடனே நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. டின்னர் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. நல்லாவே செலவு பண்ணி பசங்களுக்கு யாருக்குமே மனசு கஷ்டப்படாத அளவுக்கு எல்லாருக்குமே ப்ரைஸ் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க வழி மூலமாக தான் தெரிஞ்சுது. அவங்க வந்து சொன்னதுனால தான் நாங்களும் என்கரேஜ் ஆகி இங்கே வந்து இதெல்லாம் வாங்கியிருக்கோம். ரொம்ப thank you.
வணக்கம். விட்டல் ஸ்வீட்ஸ்லேருந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு இது ஃபோட்டோ போட்டி நடத்துனாங்க. நிறைய குழந்தைங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா குழந்தைங்களுக்கும் ப்ரைஸ் கொடுத்ததும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுலேருந்து பெஸ்ட்டு 3க்கும் கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதே மாதிரி வருஷம் வருஷம் நடத்தணும்னு கேட்டுக்கிறேன். இங்கே ஸ்வீட்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அவங்க மனசும் நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க ப்ரைஸு. ரொம்ப thanks.
வணக்கம், நான் சேரன் மகாதேவிலேருந்து வந்திருக்கேன். mathuram விட்டல் ஸ்வீட் இணைந்து வந்து இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணாங்க, கிருஷ்ண ஜெயந்தி ப்ரோக்ராம். இது வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, குழந்தைங்கள என்கரேஜ் பண்ணுறாங்க. இவங்க வந்து தொடர்ந்து இந்த ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணணும். என்னோடய 2 குழந்தைங்களும் இதில் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து இன்னும் நல்லா பண்ணி நிறைய பெரிய லெவலில் பண்ணணுங்கிறது என்னோடய ஆசை. இன்னும் நிறைய குழந்தைங்கள் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிறது என்னோடய அபிப்பிராயம். இதை வந்து தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டு வரணுங்கிறது என்னோடய அபிப்பிராயம். நன்றி.
இந்த விழாவானது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. கிருஷ்ண ஜெயந்தி நாடு முழுக்கும் கொண்டாடக்கூடிய ஒரு உயர்ந்த கலாச்சார ஃபங்க்ஷன். இந்த விழா இவ்வளோ சிறப்பாக mathuram catering நடத்தியிருக்காங்க. அவங்களுடைய ஸ்வீட் விட்டல் பிராண்டில் குழந்தைகளுக்கு போட்டியெல்லாம் வைத்து பரிசளித்து அவர்களை கௌரவித்து பெற்றோர்களையும் கௌரவித்து இது மிக சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். இது ரொம்ப பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். கிருஷ்ணரை பற்றி நம்ம நிறைய இதிகாசங்களை படிச்சிருக்கோம். அவர் வெண்ணையை திருடினதிலிருந்து யசோதாவை வாயை திறந்து காமிக்கும் போது அண்ட சராசரங்களும் தெரிஞ்சிற மாதிரி நிறைய கதைகள் படிச்சிருக்கோம். ஸோ அந்த கதைகள்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து நம்ம இந்தியாவுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தையும் புகழையும் ஸ்ரீ அரவிந்தர் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு விஸ்வகுரு, இந்தியா வந்து ஒரு விஸ்வகுரு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த விழாவை கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறாங்க. நம்ம tirunelveliயில் இவ்வளோ சிறப்பாக இந்த ஃபங்க்ஷனை வந்து இன்னைக்கு நடத்துகிற mathuram catering சர்வீஸ் மணிகண்டன் சாருக்கும் ஹரிகரன் சாருக்கும் செல்லப்பா சாருக்கும் மணிசங்கர் சாருக்கும் ரொம்ப நிச்சயமாக என்னுடைய மனம் திறந்த பாராட்டுக்கள். மேலும் இந்த ஃபங்க்ஷன் மிகப்பெரிய லெவலில் தமிழ்நாடு ஃபுல்லும் நடக்க வேண்டும் என்பது ஆசை. ஒவ்வொரு வீட்டிலேயும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பழக்கத்தையும் ஒவ்வொரு விழாவையும் குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லும்படி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அகிலாண்டம்.
வணக்கம், என் பேர் சண்முகராஜ். நம்ம ஸ்ரீ மதுரமோட vittal sweets நடத்துகிற இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஃபோட்டோ ஷூட் கண்டெஸ்ட் எடுக்கணும். நானும் என் பசங்க மனைவி வந்திருக்கோம். மிக அருமையான ஒரு கவனிப்பு, ரொம்ப திருப்தியான ஒரு நிகழ்ச்சியாக இருந்துச்சு. எண்ணற்ற குழந்தைங்களோட கிருஷ்ணர் radha வேஷங்களை பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் குழந்தைகள் அந்த மாதிரி குழந்தைங்களோட போட்டி போட்டதில் எவ்ரிபடிஸ் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். மனநிறைவோடு வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இன்னும் நல்ல உணவு சாப்பிட்டு we are leaving. Again இன்னொரு இதே மாதிரி போட்டிகளை பார்க்கறதுக்கு நம்ம ரொம்ப மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கோம். ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். Mathuram catering and Vittal sweet snacks தரமாக கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து குழந்தைங்களுக்கு போட்டோ போட்டி வச்சுருந்தாங்க. அதில் நானும் என் குழந்தைங்கள்லாம் கலந்துக்கிட்டோம். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. பட் குழந்தைகளுக்காண்டி இவ்வளோ தூரம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அடுத்த முறையும் இதே மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் இதற்கு மேலேயும் நல்ல கிளைகளில் வந்து நல்லா இதாக இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப thanks.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.